தயார் பண்ணிக்க. அந்த பொம்மை ஆடும். அண்ணாமலையாரே எல்லாமே உன்னுடைய அருள். மந்திரம் கால் மதி முக்கால். சீட்டு எடுக்கும் போது பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? அதே மாதிரியே இப்ப தானுக்கு தானா இந்த டப்பாவில் இருக்கிற பாம்பு பாருங்க, இந்த எழுத்துக்கு பாருங்க வரும். அது வராதுக்கு முன்னாடி அதை வச்சிருக்கிறேன் பாருங்க. கோயிலாண்ட பம்பை உடக்கெல்லாம் அடிப்பாங்க. மரல் வந்தவங்களாம் ரொம்ப ஆவேசமா ஆடுவாங்க. அதே மாதிரி அந்த பொம்மை இந்த இடத்துல ஒரு மூணு ஆட்டம் ஆடணும். இந்த கவரு உங்க கண்ணுக்கு பாருங்க ஒரு உசுறு மாதிரி தெரியணும். மேஜிக் விளையாட்டு மூணு விளையாட்டு இருக்குது. ஒண்ணு ஒன்னா பாருங்க நான் ஆரம்பிச்சிடுறேன். தயார் பண்ணிக்க. எலி இல்ல வெள்ளை எலி, அதுதான் அதுக்கு ஆகாரமே. அதுதான் சாப்பிட்டுக்குன்னு இருக்குது. காலையில சந்தோஷமா சாப்பிடு. நான் சொல்லும் போது வெளியே வந்து உன்னுடைய முக தரிசனத்தை கொஞ்சம் போது காட்டு. என்னை பார்த்து யாரும் ஏமாந்துடக்கூடாது. அதோடைய முகத்தை பாருங்க, கொஞ்சம் முன்னாடியே வந்து பாருங்க. தெரியலப்பான்னு சொல்லாதீங்க. ஆஹ் தானுக்கு தானா தானுக்கு தானா ஒரு மூணு கலர்ல உன்னுடைய முகத்தை மாத்தி காட்டு. எல்லாரும் இந்த இடத்துல பார்க்கட்டும். தெரியலன்னு சொல்லாதீங்க. ஒரு அரை அடி பாருங்க முன்னாடி வந்துருங்க. அப்பதான் எல்லாருக்கும் தெரியும். கோயிலாண்ட மருள் வந்தவங்களாம் எப்படி ஆடுறாங்க அந்த மாதிரி ஒரு மூணு ஆட்டம் ஆடு. இதுதாங்க முதல் விளையாட்டு. இதை ஆரம்பிச்சிடுறேன். இதை ஆரம்பிச்சாதான் அந்த பொம்மை ஆடும், கவுரு உசுறு மாதிரி மேயும். இந்த இடத்துல தமாசான விளையாட்டுலாம் செய்வேன். இதுக்கான செய்யலைன்னா ஒண்ணு கூட பாருங்க நடக்காது. உள்ளார உள்ளார இருக்காத, உள்ளார இருக்காத, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு. கெச்சிக்கிச்சு அண்ணாமலையாரே சச்சினி தன்றி எல்லார் கண்ணுக்கு தெரியுற மாதிரி பாருங்க. அந்த இடத்துல உரண்டியா ஒண்ணு பாருங்க வச்சிருக்கிறேன். நான் பந்து அந்த இடத்துல இருக்காத, யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாது, ஏன் கண்ணுக்கும் தெரியாத. நான் சொன்னதெல்லாம் நடக்கிறது உண்மையா இருந்தா இந்த கிண்ணத்துல வந்து பூந்துக்க. நல்லா தான் பேசிட்டு இருந்தா டக்குன்னு பைத்தியங்கானா புடிச்சு போல இருக்குது. ஒரு பந்தை எடுத்து வச்சுட்டு கிண்ணத்துல வந்து பூந்துக்கன்றானே, இதை வார்த்தை கேட்குமான்னு பாக்கலாம். அந்த பந்தேன் வார்த்தை கேட்டாதான் சாமி சத்தியமா நான் சொன்னதெல்லாம் செய்வேன். அதுக்கான என் வார்த்தை கேட்கலன்னா ஒண்ணு கூட நடக்காது. எல்லாரும் கண்ணு காமிச்சு சாமி மேல ஒரு வாட்டி தொட்டு, அண்ணாமலையாரே எல்லாமே உன்னுடைய அருள், என் கையில இருக்காத, யாரு கண்ணுக்கும் தெரியக்கூடாது. மந்திரம் கால் மதி முக்கால். தெரிஞ்ச அண்ணன் எதை பத்தியுமே பேச மாட்டாரு. தெரியாத அண்ணன் தான் பல ஸ்டோரி எல்லாம் பேசுவாரு. இதோ பாருங்க, முகம் மாறுதுன்னு நான் சொன்னேன்ல, கொஞ்சம் முன்னாடி வந்து பாருங்க சாமி. ஒரே ஒரு வாட்டி தான் தெரியும். என் கையில இருக்காத பந்து யாரு கண்ணுக்கும் தெரியாத, இந்த கிண்ணத்துல போய் பூந்துக்க, எல்லாரும் பார்க்கட்டும். சோ போனா பாருங்க போமாட்ட இருக்குது, மந்திரம் கேக்குது. மலையாளம் போகணும். நான் போயிட்டு வர்ற வரைக்கும் நீங்களே யாருமே இங்க இருக்க மாட்டீங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி அண்ணாமலையார் காலிலேயே இன்னொரு வாட்டி தொட்டு எல்லாரும் கண்ணு காமிச்சு அடியாளத்துக்கு ரவுண்டு மஞ்சள் ரவுண்டு குங்குமம் போதும் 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 போதும். சூ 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 மேல மேல எழுந்திரிச்சுங்க ரெண்டு பேருமே. அந்த திசையில போ. செய்யில வாந்தி பேத வச்சு வாரிப்பம் போறோம் தரமும்.
போயிடுச்சு. இப்பதான் சில பேருக்கு சந்தேகம், இப்படி இப்படி செஞ்சாதேன்னுட்டு. இதோ இந்த ஐயாவில இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஒரு வாட்டி தான் சாமி தெரியும், இன்னொரு வாட்டி காட்டுன்னா என்னால முடியாது. ஒரு அரை அடி எல்லாரும் முன்னாடி வந்து பாருங்க. ஆ ரைட்டு, இப்படி முன்னாடி முன்னாடியே வந்து பாருங்க. எதிரில் தமாசான முறையில குழந்தைங்களா இருக்கிறாங்க.
கௌரவம்
இந்த குழந்தைங்களாம் எப்படி பேசுறாங்க அந்த மாதிரி ஒரு மூணு வாட்டி பேசு, எல்லாரும் பார்க்கட்டும். போதும் சாமி. குட்டி இந்த கிண்ணத்துல ஒன்று புடுறா, அப்படி காட்டு, எல்லாருக்கும் தெரியுற மாதிரி. பால்வான்னு சொல்லு, பாம்பேன்னு சொல்லு.
பாம்பே.
ஏன் சும்மா இருக்கிற? ஏன் சும்மா இருக்கிற?
ஏன் சும்மா இருக்கிற?
வித்துக்காரு மேல ஏறு, பத்தலன்னா என் மேல கொஞ்சம் ஏறுன்னு சொல்லு.
வித்தகார மலை ஏழு பத்தலனா என் மேல கொஞ்சம் ஏறு.
ஓ மேல யாரும் விட மாட்டேன், சும்மா டமாசுக்கு தான். இந்தம்மா வாங்கிக்க, உக்காந்து கீழே இதுல ஒன்று புடுறா குட்டி.
நான் பிடிக்க மாட்டேன்.
ஐயோ ஒன்னாவாதுடா, சும்மா அப்படி வந்துடு. அந்த பொம்மை தலைக்கு நேரா தலைக்கு நேரா அப்படி காமிச்சு ஆடு ஆடுன்னு சொல்லு.
ஆ சரிங்க.
பொம்மை ஆடும், எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆ ஆ சரி.
நீ தமாசா வேடிக்கை பாரு. தலையாண்ட காமிச்சு ஆடு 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 ஆடுன்னு சொல்லு.
ஆடு ஆடு ஆடு.
சரியான ஆளா இருக்கிற அவனே பரவாயில்ல போல இருக்கு. குட்டி, என் தலை மேல வச்சா நான் ஆடுவேன், அவங்களாம் போயிடுவாங்க.
ஆ ஆ
அது ஆடினாதான் எல்லாம் பார்ப்பாங்க.
ஆ
அது தலையாண்ட காமிச்சு ஆடு ஆடுன்னு சொல்லு, பொம்பளை மாதிரி கத்துன்னு சொல்லு.
ஆடு ஆடு. பொம்பளை மாதிரி கத்து.
பா, நீ கத்துறதா அதிகமா இருக்குது. இந்த இடத்துல வச்சிரு. ஒவ்வொன்று மண்ணு வெறிக்க எடுவோம் கையில. அத தெரியுது பாத்தியா பொம்மைக்கா, அது மூக்கு மேல வச்சு ஆடு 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 ஆடுன்னு சொல்லு.
ஆ ஆ ஆ ஆடு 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 ஆடு.
பொம்பளை மாதிரி ஆடு, நான் உன் கூட ஆம்பளை மாதிரி ஆடுறேன், ஜாலியா தமாசா வேடிக்கை பாக்குறேன்னு சொல்லு.
பொம்பளை மாதிரி ஆடு. நான் கூட ஆம்பளை மாதிரி ஆடுறேன். ஜாலியா தமாஷா வேடிக்கை போகிறேன்.
செத்து போறவங்க வாயில இப்படிதான் கொட்டிடுவாங்க. தெரியல உனக்கு, சின்ன தம்பியா இருக்கிற நீ.
ஆ
அந்த மண்ணை தட்டிடு ஃபர்ஸ்ட். பொம்மை ஆடிச்சா?
ஆடல.
பொம்மை ஆடணும்.
ஆ
இந்த கவருக்கு உசுறு மாதிரி வரணும்.
ஆ
இந்த இடத்துல எல்லாரும் தமாசா ஜாலியா பார்க்கணும். புரியுதா நான் சொல்றது? அரி செவிடி இது. கவுரு பாம்பேன்னு சொல்லு.
கவுரு பாம்பே ஏன் கவரா இருக்க?
ஏன் கவுரா இருக்க? உசுறு மாதிரி வான்னு சொல்லு.
உசுறு மாதிரி வா.
அந்த பந்தை கையில எடு, அப்படி காட்டி எல்லாருக்கும் தெரியுற மாதிரி. அது துணியா லப்பரான்னு சும்மா ஐத்தி பாரு. பிக்காதப்பா தம்பி, பிக்க கூடாது. சும்மா ஐத்தி பாரு. துணியா லப்பரா மூடிக்க.
துணி
அப்படி ஒரு வாட்டி ஊது. வந்தேன்னு சொல்லு.
வந்தே.
என் கையில இருக்காத, யாரு கண்ணுக்கும் தெரியக்கூடாது, மாயமா ஓடி போன்னு சொல்லு.
என் கையில இருக்காத, யாரு கண்ணுக்கு தெரியக்கூடாது. மாயமா ஓடிப்போ.
கோழி விளையாடுறவன் போல இருக்குது. மூணா மந்திரம் திறந்தா தந்திரம், அதான் உண்மைய.
ஆ
கையிலே வச்சுன்னு மூடிக்கின ஓடி போன்னு சொல்லு.
ஆ ஓடிப்போ. தோ தோ.
சரியான ஆளா இருக்கிறேன் நான். உங்களுக்கு வித்த காமிச்சா அவன் எனக்கு வேடிக்கை காட்டுறான். அந்த இடத்துல வச்சிரு, அந்த இடத்துல ரெண்டு விரல்ல ரெண்டு விரல்ல மண்ணெடு.
அந்த கவுரு பாம்பு மேல போடு. இந்த மண்ணுல. ஆமா சாமி, ஏன்னா அவனை வச்சு செஞ்சாதான் எல்லாம் சிரிப்பாங்க. இந்த மாதிரி ஆள்லாம் வச்சு இப்ப அந்த தம்பி கொடுத்தேன் சிரிப்பு வராது. வேற ஒண்ணும் இல்லை, எல்லாம் வயிற்று பொழப்பு தான். ரெண்டு விரல்ல மண்ணறா குட்டி. இந்த கவுரு பாம்பு மேல போட்டுரு. கவுரு பாம்பேன்னு சொல்லு.
கவுரு பாம்பே.
பெரிய பெரியவங்களாம் முன்ன இருந்தவங்களாம் செஞ்சுட்டாங்க.
ஆ
மாங்காய் செடி வர வைக்கிறது, கல்கண்டு வர வைக்கிறது அதெல்லாம் செய்வாங்க.
ஆ
நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன். இந்த மண்ணுல கொண்டு ரூபா காட்டுறேன், எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆ சரி.
நீயும் ஜாலியா பாரு. இந்த கவுருக்கு உசுறு வரணும்.
ஆ ஆ
அந்த பொம்மை ஆட போகுது. மொத்தம் மூணு விளையாட்டு, மூணுமே முடிஞ்சிருக்கு இந்த இடத்துல. என்ன எடுக்கிறேன் கையில?
மண்ணு.
ரூபாவான்னு சொல்லு.
ரூபாவா?
நான் கந்தலா கேளு, எவ்வளவு வேணும்?
பத்து ரூபா வேணும். அதோ
பணம்னா பணம் கூட வாய் திறக்கும். உண்மையான வார்த்தை தான். அது கையில எடுத்துக்க. சாமின்னு சொல்லு.
சாமி, இது பத்தாது, என் கையில
இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் அதிகமா வர வேணும்னு சொல்லு. சந்தேகமாய் போச்சு. உன் கையிலேயே செய்யறேன். இது கவுரு தானே, எல்லாரும் பார்க்கணும்.
ஆ
செத்தவங்க குழைக்க மாட்டாங்க. காத்தடிச்சா மரம் ஆடும், மயக்கமா வந்தா கண்ணு மப்பா தெரியும். அதே மாதிரி இந்த கவுரு உங்க கண்ணுக்கு ஒரு உசுறு மாதிரி இந்த இடத்துல தெரியும். ரொம்ப நேரம் இல்லை, மூணே நிமிஷம். இதோ பாருங்க, எந்த இடத்துல வைக்கிறேன்னுட்டு. இது நான் வளர்க்கறது. நம்ம வீட்டுல நாய் பூனை வளர்க்குறேன்ல, அந்த மாதிரி எதுவும் செய்யாதுப்பா, குழந்தை மாதிரி. இதோ பாரு எந்த இடத்துல வைக்கிறேன்னுட்டு. இதுல ஒரு பஜானி விளையாட்டு ஒண்ணு இருக்குது. ஒரு விரல்ல விட்டு சுத்துன்னா சுத்தும். இந்த பாலு புக்ஸ் எல்லாம் சுத்துறாங்க பாத்தியா, அந்த மாதிரி கத்துக்கினா எது வேணாலும் செய்யலாம். கத்துக்கிறது தான் கஷ்டம், டைம் இல்லை. இப்போ பாம்பைடுன்னு சொல்லு, நான் தலையை புடிச்சுக்கிறேன்.
பாம்பாயிடு. ஆ நான் பிடிக்க மாட்டேன்.
நீ புடிக்காத, நீ ஓட்டம் தான் பிடிப்போம். உன் முகத்தை பார்த்தாவே எனக்கு தெரியுது. குட்டி, இந்த பந்தரவை புடுறா குட்டி, பயப்படாத, சாமி சத்தியமா ஒன்னும் ஆகாது. அப்படியே மூடிக்கோ. மூடிக்கிட்டு கவுரு பாம்பேன்னு சொல்லு.
கவுரு பாம்பே உசுறு மாதிரி
உசுறு மாதிரி வா, நான் உன் தலையை புடிச்சுக்கிறேன்னு சொல்லு.
உன் தலையை.
நீ தலையை பிடிப்பியா இல்ல ஓட்டம் பிடிப்பியா நான் பாக்குறேன். எல்லாரும் பார்க்கும்போது அந்த பந்தை கீழே வச்சிரு. கீழே வை, கீழே வை. ரெண்டு விரல்ல மண்ணு மட்டும் எடு, ரெண்டு விரல்ல அது மேல போட்டு பாம்பைடுன்னு சொல்லு. பாம்பா போன்னு சொன்னியா அதுவே போதும். ரொம்ப நன்றி. இப்படி வாப்பா, இப்படி வா, நான் சொல்றேன்.
என்ன
ஒரு நூறு ரூபாயில நோட்டு ஒண்ணு வான்னு சொல்லு.
நூறு ரூபாயில நோட் ஒண்ணு.
இந்த பத்து ரூபாய் உன் கையிலே தருவேன்.
ஆ
சில பேருக்கு சந்தேகம், அதனால இதுலயே வச்சிடுறேன். ஒரு நூறு ரூபாயில நோட்டு ஒண்ணு, அந்த கவருக்கு உசுறு. இந்த ரெண்டு இந்த இடத்துல ஆரம்பிச்சுட்டு நேரா போயிட்டு நான் உட்காந்துக்குவேன்.
ஆ ஆ
சத்தியின் வடிவம் பாம்பு. இதோ பாருங்க, அத்தனை பேரும் பார்க்கும்போது அந்த இடத்துல வச்சுட்டேன். உங்க சாமியெல்லாம் கோவில்ல வச்சு கும்பிடுறீங்க, இதுதான் என்னுடைய சாமி. வெளில இருக்குன்னு வேறு. இதுல நல்லது கெட்டது பல விஷயம் இருக்குது. கெட்டதுக்கோசரம் வச்சுக்கணும் இல்லை, எனக்கு குழந்தைங்களா இருக்கிறாங்க, நல்லதுக்கோசரம் தான் வச்சுக்கணும் இருக்கிறேன். குட்டி லோகனை உண்டு, லோகனை உண்டு, யாருக்கு போக ஆஹ் பாக்ஸ் இந்த பூசம். இப்படி ஓடியா தம்பி.
லைட்டா விரல வச்சு பாரு, வந்திருந்தா வந்திருக்குதுன்னு சொல்லு, வரலன்னா வரலன்னு சொல்லு, உண்மையை சொல்லு, பொய் காணா சொல்லாத.
ஆ
குனிஞ்சு பாரு, வந்துருச்சு பெருசா கருணாங்க.
எதுவுமே வரல, நீங்க வச்சு கவுரு பாம்பு தான் இருக்கு.
எதுவுமே வரல, நான் வச்ச கவுரு பாம்பு தான் இருக்குதா?
ஆ
உண்மையான வார்த்தை தான். என் மண்டியே உடைச்சி ரத்தத்தையே ஊத்துனா கூட பாம்பு வராது. இத்தனை பேரை நிக்க வச்சு எப்படி வரும்னு சொன்ன, என்னதான் கத்தனாலும் கத்த வர இடத்துல பாருங்க நத்தி போகணும். அது மேல உட்காந்துக்க. நேத்து ஒரு தம்பி வந்து இப்படிதான் உட்காந்துக்கணும் பாக்ஸ் மேல, சூத்துக்கும் பாக்ஸுக்கும் அப்படியே ஒட்டிக்கிச்சு.
ஆ
டே சும்மா சொன்னேன்டா டமாசுக்கு, அவன் வேற சரியான ஆளா இருக்கிறான். இது இருக்கணும். இது இல்லைன்னா ஒரு தண்ணி பாம்பு கூட என்னால பிடிக்க முடியாது. உண்மையை நான் சொல்லிடுறேன். ஏன்னா சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஆடுவதும் பாடுவதும் வயிற்றுக்கு இல்லாம வருஷத்துல ஒரு நாள் நீங்க எல்லாருமே சீரும் சிறப்பா இருக்கணும். உங்க மேல வந்த பல நாள் பேடை இன்னியோட ஒதுங்கணும். அங்காளம்மா, முருகா, தம்பி கம்முனு இரு, கம்முனு இரு. இப்ப பாருங்க, பூசிட்டா பாம்பு மாதிரி வான்னு சொல்லு.
ஆ பாம்பு மாதிரி வா,
நான் உன் தலைய புடிச்சுக்கிறேன்.
நான் தலைய புடிச்சுக்கிறேன்.
ஆஹ் தலையை பிடிப்பியா இல்ல ஓட்டம் பிடிப்பியான்னு தெரிஞ்சிடும் இன்னும் கொஞ்ச நேரத்துல. இதோ இந்த இடத்துல வச்சிடுறேன்.
பெட்ரோல் பங்க்
பல விஷயம் உனக்கு தெரியும், அதெல்லாம் உண்மையா இருந்தா இதுல ஒரு பாம்பு மாதிரி காட்டு. அண்ணாமலையார் அருள்ல எல்லாரும் பார்க்கட்டும் சந்தோஷமா. நல்ல நாள் இன்னைக்கு கார்த்திகை தீபம்.
ஆ
வர்ற வருஷம் யாருக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாம எல்லாருமே வரணும் சிரிச்ச முகமா.
ஆமா ஆமா, நானும் ஆ
மூடிட்டேன், மை வச்சுட்டா மரவடம் தேவை.
ஆ
இதை தாண்டி எதுவுமே அந்த சைடு வராது. கொஞ்சம் பின்னாடி நான் வந்து நில்லுங்க. ஆஹ் போதும் போதும் போதும். அங்காளம்மா, ஓம் சக்தி. ஒகுட்டி ரெண்டு மூடு இங்கதான் வந்து நிற்கும். நீ அங்க இருந்த வேடிக்கை பார்க்கலாம்.
ஆ
நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இது நான் வளர்க்கறது இன்னைக்கு ஆறு மணி வரைக்கும் கூட காமிப்பேன். இது மாயல், ஒரு நிமிஷம் பாம்பு, மறு நிமிஷம் கவுரு. சுத்திட்டா இதெல்லாம் பண்ணணும், இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது என்னால. ஒரு ரவுண்ட் எடு, ஜேசிபி வர்ற மாதிரியே வர்ற நோண்டிருவ போல இருக்குது. அப்படியே மொத்தத்தையும் பாவம் விரலு காம்பி. போதும் போதும், மேல கொண்டு போயிட்டு பூசிடு, பயப்படாத.
ஆ தண்ணி எதுவுமே பார்க்கல.
ஃபர்ஸ்ட் என்ன பாம்பு பார்த்த? கவுரு பாம்பு தான் பார்த்த. இப்ப குனிஞ்சு பாரு, அதே கவுரு தான் இருக்கும், பயப்படாத. ஆ ஆயிப்போச்சு சாமி. லைட்டா விரலவி.
பாம்பு
என்னடா
பாம்பு
பாம்புன்னு அது உள்ளார விரல வைடான்னா இது உள்ளார விரல வச்சுட்டான் போல இருக்குது.
இல்ல இல்ல, இதுக்குள்ளாதான் விரல வச்சேன்.
யாரு பார்த்தது?
நான் தான் பார்க்கல பார்க்கல,
நான் பார்த்தனா? இவங்கெல்லாம் பார்த்தாங்களா? அவங்கெல்லாம் பார்த்தாதான் அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் தர்மம்லாம் தருவாங்க. கொஞ்சம் தட்டை திறந்து வெளியே விடு.
நான் விட மாட்டேனே.
நான் விட்டுமா?
ஆ விடு.
ஆ நீ சத்தா சாப்பிடாம அவனேன்ற பரவாயில்ல, நானே விடுறேன். தோ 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 சாமி சத்தியமா அண்ணாமலையார் பொதுவா உண்மையான பாம்பு காட்டுற சக்திலாம் என்கிட்ட இல்ல. அப்புறமா செத்தவங்களையே கிளப்பிடலாம். இரு நண்பா, செத்தவங்களையே கிளப்பிடலாம். அதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது. My power ஒரு நிமிஷம் பாம்பு, மறு நிமிஷம் கவுரு. இதை சுத்தி வச்சா தம்பி, அதை சுத்தி வச்சா பாம்பு வெளியே வரும். எப்படி? சின்னதா ஒரு மயக்கம். செத்துட்டானா சாவல்ல, சாமி சத்தியமா அதெல்லாம் எதுவும் நான் செய்ய மாட்டேன். இதெல்லாம் காமிச்சிட்டு நேரா மூட்டை கட்டிக்கின்னு என் வீட்டுக்கு போனா எனக்கு சம்பளம் ஒன்றும் தேடி வராது. இன்னைக்கு வருஷத்துல ஒரு நாள் நீங்க எல்லாரும் சீரும் சிறப்புமா இருக்கணும். ஆடுவதும் பாடுவதும் வயிற்றுக்கு இல்லாம. இப்ப யாருக்காவது பிச்சை தர்மம் கொடுக்கணும்னு மனசாட்சி இருந்தா ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் ஒருத்தர் கொடுங்க. அந்த அண்ணன் மாதிரி பத்து பேர் தருவாரு. ஒருத்தர் ஓடிட்டா பத்து பேரும் போயிடுவாங்க. ஏழை சாப்பாட்டுல மண்ணு போட்ட பாவம் வரும். பாவத்தை செய்யாத நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். அவர் திருஷ்டியை தேர வை. அண்ணாமலையாரு உன் தொழிலை பார்த்து பத்து ரூபாய் கொடுத்துருக்கிறாரு.